வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம TNPSC முந்தைய ஆண்டு கேள்விகள் பார்த்துட்ருக்கோம். இந்த எபிசோடில் TNPSC குரூப் ஒன்றில் கேட்கப்பட்ட வரலாற்று கேள்விகள், ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வரலாற்று கேள்விகள் முப்பது கேள்விகள். சரி, பார்க்கலாம். முதல் கேள்வி, பியாதாசி பிரியதர்ஷினி என்னும் இரண்டாம் பெயரை அசோகருக்கு குறிப்பிடும் கல்வெட்டு எது? கிர்னார், பாப்ரு, மஸ்கி, ருமந்தோய். சரியான பதில் சி மஸ்கி. இரண்டாவது கேள்வி, வேதகால இலக்கியங்கள் பற்றி பின்வரும் கூற்றை கவனி. ஒன்று, வழிபாடு மற்றும் வேள்விகள் குறித்த விளக்கங்கள் பிராமணங்களில் கூறப்பட்டுள்ளன. இரண்டு, ஆன்மா, பிரம்மம், உலகின் தோற்றம், இயற்கையின் புரியாத புதிர்கள் போன்று தத்துவ விளக்கங்களை கூறுவது உபநிடதங்கள். மூன்று, நாட்டு இலக்கியங்கள் என கூறப்படுவது ஆரண்யங்கள். நான்கு, ராமாயணத்தை எழுதியவர் வேதவியாசர், மகாபாரதத்தை இயற்றியவர் வால்மீகி ஆவார். சரியானவற்றை தேர்ந்தெடு. ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு, பி இரண்டு மூன்று மற்றும் நான்கு, சி ஒன்று மற்றும் இரண்டு, டி மூன்று மற்றும் நான்கு. சரியான பதில் சி ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். பொறுத்துக. அதாவது ஐந்து ரிவர்களுடைய பேர், பழைய பேர், புது பேர். ஸோ சதுத்ரி, பியாஸ், விபாஸ், ராவி, பாருஷ்ணி, சட்லஜ், அசிக்னி, ஜீலம், விதஸ்தா, சீனாப். நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். மூணு ஒன்று ரெண்டு அஞ்சு நாலு. சதுத்ரி என்பது சட்லஜ், விபாஸ் என்பது பியாஸ், பாருஷ்ணி என்பது ராவி, அசிக்னி என்பது ஜீனாப், விதஸ்தா என்பது ஜீலம். ரைட். நான்காவது கேள்வி, முக்கியத்துவம் பெற்ற இடமான ஹரப்பாவை அகழ்வாராய்ச்சி செய்தவர்? A R D Banerjee, B Sir John Marshall, C Dayaram Sahni, D R S Sharma. சரியான பதில் சி தயாராம் சாஹ்னி. ஐந்தாவது கேள்வி, சமண சமயத்தின் இருபத்தி மூணாவது தீர்த்தங்கர்? ஏ ரிஷபர், பி பார்சநாதர், சி மகாவீரர், டி அஜிதநாதர். சரியான பதில் பி பார்சவநாதர். ஆறாவது கேள்வி, சென்னையில் தமிழ் இசை சங்கத்தை உருவாக்கியவர்? A Sir R K Shanmugam Chettiar, B Sir Annamalai Chettiar, C Sir M A Muthiah Chettiar, D S P Ramanathan Chettiar. சரியான பதில் பி சர் அண்ணாமலை செட்டியார். ஏழாவது கேள்வி, பின்வருவனரை சரியான பொருத்தப்பட்ட ஜோடி எது? வம்சம் பெயர். கில்ஜி வம்சம் இப்ராஹிம் லோடி, டெல்லி சுல்தானியம் குல்புதீன் ஐபக், முகலாய பேரரசு அக்பர், துக்ளக் வம்சம் பிரோஷா பிரோஷா துக்ளக். ஸோ சரியான பதில் பி டெல்லி சுல்தானியம் குல்புதீன் ஐபக்.
எட்டாவது கேள்வி, வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க எடுக்க. வரிசை அண்ட் வரிசை ரெண்டு. குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ரிவோல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, மாடர்ன் சோசியலிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. பதில் நேர போயிடலாம். பி நாலு மூணு ரெண்டு ஒன்று அப்படியே மாற்றி குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி, ரிவோல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, மாடர்ன் சோசியலிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. பி தான் சரியான பதில். ஒன்பதாவது கேள்வி, மௌரியர்களின் வருவாய்த்துறை அதிகாரிகளை மேலிருந்து கீழாக குறியீடுகள் மூலம் தேர்வு செய்க. பிரதேசிகா, ஸ்தானிகா, சாம்ஹடா, ராஜிகா. ஸோ சரியான பதில் டி ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஸோ முதல்ல இருக்கிறது ஸ்தானிகா, இல் ரெண்டாவது வந்து ராஜிகா, மூணாவது பிரதேசிகா, நாலாவது சம்ஹர்டா. பத்தாவது கேள்வி, எந்த ஆங்கிலேய இராணுவ தளபதி பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனை கைப்பற்றி தூக்கிலிட்டார்? A lieutenant Maclean, B major Bannerman, C colonel Agnew, D colonel Macaulay. சரியான பதில் பி மேஜர் பேனர்மேன். பதினோராவது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இந்திய தேசிய இராணுவம் இந்திய பர்மா எல்லையினை தாண்டி தமது மூவர்ண கொடியினை ஏற்றிய நாள். ஏ பத்தொம்போது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, பி இருபது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, சி நாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, டி பத்து ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. சரியான பதில் ஏ பத்தொம்போது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. பன்னிரெண்டாவது கேள்வி, கீழ் குறிப்பிட்டவைகளில் சரியானது எது? இந்திய சிப்பாய்களின் சந்தோஷமின்மை ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரக்பூரின் முதல் முதலில் உருவானதுக்கு காரணம். ஒன்று, பாரக்பூரின் நாற்பத்தி ஏழாவது பிரிவு இராணுவம் பர்மாவிற்கு செல்ல உத்தரவிடப்பட்டது. இரண்டு, இராணுவ பிரிவுக்குள்ளே சாதி பாகுபாடு மற்றும் தனிமைப்படுத்தல். மூன்று, பிராமணர்கள் தேர்வு செய்வதில் ஊக்கமின்மை. நான்கு, என்ஃபீல்டு துப்பாக்கி அமல்படுத்துதல். ஏ ஒன்று, பி ரெண்டு, சி இரண்டு மற்றும் மூன்று, டி இரண்டு மற்றும் நான்கு. சரியான பதில் ஏ ஒன்று மட்டும்தான். பதிமூன்றாவது கேள்வி, கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவர்கள் இந்திய மன்னர்களின் ஏகாதிபத்திய ஆட்சிக்கு காரணம். ஏ மேயோ பிரபு, பி ரிப்பன் பிரபு, சி இரண்டாம் ஹார்டிங் பிரபு, டி வேவல் பிரபு. சரியான பதில் சி இரண்டாம் ஹார்டிங் பிரபு. பதினான்காவது கேள்வி, பின்வருவனுள் சிப்கோ இயக்கத்தினுடன் தொடர்பில்லாதவர் யார்? சுந்தர்லால் பகுகுணா, M S Swaminathan, Chandi Prasad Bhatt, Gauradevi. சரியான பதில் பி எம் எஸ் சுவாமிநாதன். பதினைந்தாவது கேள்வி. நமது உரிமைகள் மற்றும் சுதந்திரத்துக்கான மகா சாசனம் என்று சுரேந்திரநாத் பானர்ஜி கீழ்கண்டவற்றில் எதனை குறிப்பிட்டார்? ஏ இந்திய இந்திய அரசியலமைப்பு, பி இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, சி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, டி அரசியாரின் பிரகடனம் எண்ணூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு. சரியான பதில் டி அரசியாரின் பிரகடனம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு. பதினாறாவது கேள்வி. நாட்டியமங்கை என்ற வெண்கல உருவ பொம்மை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? A Delhi, B Lothal, C Mohenjodaro, D Ropar. சரியான பதில் சி மொஹஞ்சதாரோ. பதினேழாவது கேள்வி. பின்வருவனவற்றில் தவறாக எது பொருத்தப்பட்டுள்ளது? பவபூபதி, மாலதி மாதம், வசபந்து, வாசவதத்தம், காளிதாசர் தசகுமார சரித்திரம், தண்டியா அவந்தி சுந்தரி. ஏ ஒன்று மற்றும் மூன்று, பி ஒன்று மற்றும் இரண்டு, சி ஒன்று இரண்டு மற்றும் நான்கு, டி மூன்று மற்றும் நான்கு. சரியான பதில் டி மூன்று மற்றும் நான்கு. பொறுத்துக. A Al Hilal, Mahatma Gandhi, Navajivan, Abul Kalam Azad, Bombay Chronicle, Abhi Aurobindo Ghosh, Vande Mataram, Pherozeshah Mehta. நேர பதிலுக்கு போயிடலாம். சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. So Al Hilal, Abul Kalam Azad, Navajivan, Mahatma Gandhi, Bombay Chronicle, Pherozeshah Mehta, Vande Mataram, Aurobindo Ghosh. பத்தொன்பதாவது கேள்வி. தீனபந்து மித்ராவின் முதல் நாடகமான டேஷ் ஆங்கிலேய இண்டிகோ தோட்டக்காரர்களின் கொடுமையை வெளிப்படுத்தியது. A Queen Kulasarvasa, B Ratnavali, C Neeladarpan, D Rasalila. சரியான பதில் சி நீலதர்பன். இருபதாவது கேள்வி. கு காமராசர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதற்காக கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட இடம்? A Coimbatore, B Vellore, C Andaman, D Alipore. சரியான பதில் டி அலிப்பூர். இருபத்தி ஓராவது கேள்வி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளில் சரியான விடையை கண்டுபிடி. ஏ கருத்து. நமது தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் இருபத்தி நான்கு ஆரங்களை உடையது, அவை நீல நிறம் கொண்டவை. பி காரணம். இருபத்தி நாலு ஆரங்களும் புத்தரின் எண்வழி கொள்கையை குறிக்கின்றன. ஏ ஏ மற்றும் பி இரண்டும் சரி, பி ஏ சரி, பி தவறு, சி ஏ மட்டும் சரி, பி தவறு, டி ஏயின் பகுதியும் பியும் சரி. சரியான பதில் ஏ ஏயும் ஏ மற்றும் பி இரண்டும் சரி. இருபத்தி இரண்டாவது கேள்வி. நமது தேசிய கீதத்தை உருவாக்கியவர் ரவீந்திரநாத் தாகூர். இப்பாடல் முதல் முதலாக இசைக்கப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று சி.
இருபத்தி மூன்றாவது கேள்வி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பட்டியல் ஒன்றிலிருந்து பட்டியல் இரண்டு பொருத்தமானவற்றை தேர் பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. பட்டியல் ஒன்று இரண்டு விருப்பாட்சா கோயில் எல்லோரா, கைலாசநாதர் கோயில் கழுகுமலை, வெட்டூரான் கோயில் பட்டக்கல், வாட்கான் கோயில் ஐஹோல். ஸோ நேரம் நம்ம பதிலுக்கு போயிடலாம். மூணு ஒன்று ரெண்டு நாலு பி. விருப்பாட்ச கோயில் பட்டக்கல், கைலாசநாதர் கோயில் எல்லோரா, வெட்டூரான் கோயில் கழுகுமலை, வாட்கன் கோயில் ஐஹோல். இருபத்தி நான்காவது கேள்வி. சீன யாத்ரீகர் யுவான் சுவாங் காஞ்சியை பார்வையிட்டது. ஏ கிபி அறுநூத்தி நாற்பது, பி கிபி ஐநூறு, சி கிபி நூற்றி ஐம்பது, டி கிபி எழுநூற்றி இருபது. சரியான பதில் ஏ கிபி அறுநூற்றி நாற்பது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி. கீழ்காணும் வாக்கியங்களை கவனத்தில் கொள்க. கூற்று ஏ காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்கினார். காரணம் ஆர். ஆகவே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதல் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை. ஏ ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் என்பது ஏக்கு சரியான விளக்கம். பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏக்கு சரியான விளக்கம் அல்ல. சி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. டி ஏ தவறு ஆனால் ஆர் சரி. சரியான பதில் சி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. இருபத்தி ஆறாவது கேள்வி. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு அன்னி பெசன்ட் சென்னையில் தன்னாட்சி சங்கத்தை அமைத்தார். காரணம் அரசியலமைப்பு முறையில் தன்னாட்சி அடைவதே இதன் நோக்கமாகும். ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கு சரியான விளக்கமாகும். பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏற்கு சரியான விளக்கம் அல்ல. சி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. டி ஏ தவறு ஆனால் ஆர் சரி. சரியான பதில் ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கு சரியான விளக்கம் ஆகும். இருபத்தி ஏழாவது கேள்வி. பின்வரும் இரு வாக்கியங்கள் கொடுக்கப்பட்ட கூற்று கூற்று மற்றும் காரணம் ஆகியவைகளை கருத்தில் கொண்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து உங்கள் விடையை தெரிவு செய்க. கூற்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை தேசிய இயக்கத்தின் குறிக்கோளாக விளங்கியது அரசியலாக்குதல், அரசியல் பிரச்சாரம், கல்வி மற்றும் அரசியல் கோட்பாட்டை உருவாக்கி பரப்புதல். காரணம் இவ்விலக்கை அடைய பத்திரிகைகளை முக்கிய சாதனமாக பயன்படுத்தப்பட்டது. ஏ கூற்று ஏ காரணம் இரண்டும் காரணம் கூற்று சரியான விளக்கமாகும். பி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. சி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தனித்தனியே சரி, ஆனால் காரணம் கூற்றுவின் சரியான விளக்கம் அல்ல. டி கூற்று காரணம் இரண்டுமே கூற்று சரி, காரணம் தவறு. சரியான பதில் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் காரணம் கூற்றுவின் சரியான விளக்கம் ஆகும். இருபத்தி எட்டாவது கேள்வி. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது அல்லது எவை? ஒன்று, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மாநிலங்களிடையே இரட்டை ஆட்சி ஏற்படுத்தியது அல்லது அறிமுகப்படுத்தியது. இரண்டு, இந்திய கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தொடங்கப்பட்டது. மூன்று, மாண்டேகு செம்ஸ்போர்டு தீர் சீர்திருத்த சட்டம் மாநிலங்களிடையே இரட்டை ஆட்சியை அமுல்படுத்தியது, அறிமுகப்படுத்தியது. நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் மாநில சுயாட்சி ஏற்படுத்தப்பட்டது. ஏ ஒன்று மற்றும் இரண்டு, பி இரண்டு மட்டும், சி மூன்று மட்டும், டி மூன்று மற்றும் நான்கு. சரியான பதில் டி மூன்று மற்றும் நான்கு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டு என பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்க. வரிசை ஒன்று அதிகாரி, வரிசை இரண்டு பொறுப்பு. ராஜிகர் சமயம், பிரதேசிகர் செயலாளர் அல்லது காரியதரிசி, யுக்தர் வரி வசூல் மற்றும் காவல், தர்ம மகாமந்திரர் மாவட்ட நீதிபதி. சரியான பதில் நாலு மூணு இரண்டு ஒன்று ஏ. அப்படியே தலைகீழ படிக்கணும். ஸோ ராஜோகர் மாவட்ட நீதிபதி, பிரதேசிகர் வரி வசூல் மற்றும் காவல், யுக்தர் செயலாளர் செயலாளர் அல்லது காரியதரிசி, தர்ம மகாமந்திரர் சமயம். முப்பதாவது கேள்வி. மே முப்பது இரண்டாயிரத்தி பதினாலில் ஏற்பட்ட புயல் சீற்றத்தால் தாக்கப்பட்ட இந்தியாவின் உலக பிரதான கலாச்சார சின்னம் எது? A Taj Mahal, B Humayun tomb, C Safdarjung tomb, D Sultan Razia tomb. சரியான பதில் பி ஹுமாயூன் டூம். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு குரூப் ஒன் வரலாற்று கேள்வியோட சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.